ನಾವು ಅವ್ರ ಸಂಜೆ
ಸರಿ ಸರಿ, ಫೋನ್ ಮಾಡ್ತೀನಿ.
ಯಪ್ಪ ನಮ್ಗೆ ಯಪ್ಪ ನಮ್ಗೆ ಒಳಗಡೆ ಕನ್ನಡ ರೈಟ್ ನಮ್ದಲ್ಲ.
ಇದು
Hi Mani, hello, welcome to my channel Mani. Sub Sabreen hi brother. Vijay hello. Karuppasamy அனிதாவா? My wish hi அண்ணி, ஹாய் ஹாய் ஹாய். என்னோட நேம் சொல்லுங்க.
தம்பி ஏய்
Sabrina.
டேய்.
Anand Raj hi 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 hi. வாங்க, welcome to my channel. நீங்க ரொம்ப அழகா இருக்கு. நன்றி பிரமே பிரமேஷ் வினோத்.
ಚಿಕ್ಕೋಳ ಕೂಪು ಚಿಕ್ಕೋಳ எடுத்து இப்போ நகர் மட்டும் கூப்பிட எடுக்க மாட்டேங்குது.
அக்கா சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ம், பிரபு பிரதர் நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ S K hi brother. Chandrika hi sister, welcome to my channel. வாங்கோ.
ಏನಂತ?
Ramesh, I am Paramesh North D C S I D supervisor Chennai. Okay okay, சாப்பிட்டீங்களா? ஹாய் சத்யா சிஸ்டர், நான் நல்லா இருக்கேன் வெங்கடேஷ் ப்ரோ. நீங்கள் நீங்கள் எந்த ஊர்? மைசூர் போ. ஹாய் பிரதர், எந்த ஊர் நீங்கள்? இப்போ மைசூர் ப்ரோ.
ಹಾಗಾದ್ರೆ ಅದು ಫಿಲ್ಟರ್ ಇಂದ ಏನು ತೊಂದ್ರೆ ಇಲ್ಲ. ಸ್ಮೋಕ್ ಬರೋದು ಅದಕ್ಕೆ ಸ್ಲೋ ಆಗಲ್ಲ.
ஓ Chandrika, welcome to my channel. வாங்கோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா வினோத் ப்ரோ?
ಐಟಮ್ಗಳು ಏನಾದ್ರು ಚೇಂಜ್ ಮಾಡ್ಬೇಕದಕ್ಕೆ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ.
அப்படி டபுள் டச் பண்ணி லைவுக்கு லைக் கொடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாபு ஹாய்.
ಓಡ್ ಓಡ್ತಾ ಇರಲ್ಲ ಅದು, ಬೇರೆ ಗಾಡಿ ಓಡಲ್ಲ ಅಷ್ಟು.
ಇದು ಪತ್ತು ஆ.
ஆ
சூரியகாந்தி பூ வேணுமா?
கார்பன் கிளீன் பண்ணுறதுக்கு கார்பன் கிளீன் பண்ணால் ஆகாது. ம், சரி நீங்கள் கூப்பிட்டு போகிற இடத்துக்கு.
Sahal hi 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 bro. Hi அக்கா, hi hi. Dimbakkar Swami hi sister, welcome to my channel.
தண்ணியாக
Muthu hi.
தண்ணியாக.
Mythili hi sister, welcome to my channel. வாங்கோ. ப்ளீஸ் ஹிந்தி. ஹிந்தி எல்லாம் தெரியாது சிஸ்டர். My name சென்டியா. அக்கா, my Mysore Maharaja பார்க்க போறீங்களா? ஆ, பார்க்க போகிறோம். எங்கே இருக்கிறீங்க? மைசூர். நன்றி சந்திரிகா சிஸ்டர். ஹிந்தியா? ஹிந்தி தெரியாது சிஸ்டர். அக்கா, கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த.